எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மீல் மேக்கர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை வந்து கொஞ்சமாக சுடுதண்ணியில் உப்பு சேர்த்து இந்த மீல் மேக்கரையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாங்க. இதுக்கப்புறம் மீல் மேக்கரை நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது மூணையும் சேர்த்து நல்லா வணக்கிட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாங்க. மீல் மேக்கர் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்படி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீல் மேக்கர்லேயும் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பிடிக்குங்க. பாருங்கள், மீல் மேக்கர் வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு இது கூடவே பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கலாங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. தக்காளியெல்லாம் நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மீல் மேக்கரையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுக்கலாங்க.
பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாப்பாடு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு செய்கிறங்காட்டி இதே இதில் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு போகிறேங்க. கரெக்டாக இருக்கும். மீல்மேக்கர் கிரேவி வந்து இப்போ ரெடிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.